வாங்காதே நண்பா வாங்காதே, சவுதிக்கு விசா வாங்காதே. குடும்பத்தை பிரிஞ்சா தொல்ல, இங்கு மனசுக்கு நிம்மதி இல்ல. வெளிநாட்டை நம்பி வாழாதே, தமிழ்நாட்டை விட்டு போகாதே. வாங்காதே வாங்காதே. உச்சி வெயில் அடிக்குது, உச்சந்தால வெடிக்குது, பாலைவனம் காட்டிலே. ராத்திரியில் குளிருது, நரம்பெல்லாம் தளருது, நடக்கவும் முடியலே. புயல் காத்து வீசுது, மண்ணு வந்து விழுகுது, திங்கிற சோத்திலே. கண்ணு ரெண்டும் கலங்குது, வயிறு பத்தி எரியுது, பாரடா கடவுளே. ஏழையாக எங்களை மட்டும் ஏண்டா படைச்ச இறைவா, பூமியில் ஏழை தவிக்க விட்டு நீ போயிட்ட மறைவா. போதும் போதும் வெளிநாடு, நாம் புறப்பட போறேன் தமிழ்நாடு. வாங்காதே நண்பா வாங்காதே, சவுதிக்கு விசா வாங்காதே. ஆ ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒத்தருவா காசு கூட நிம்மதி நம்ம நாட்டிலே. கட்டு கட்டா சம்பாரிச்சும் காலம் எல்லாம் கஷ்டப்பட்டும் நிம்மதி இல்ல சவுதி. ஒட்டகத்தை மேய்க்கணும்னு ஈச்ச மரம் ஏறணும்னு எழுதிட்டான் இறைவன் எங்க தலையிலே. ஓடி ஓடி வேலை செஞ்சு ஒரு நிமிஷம் உக்காந்த உதைக்கிறான் எங்க கொலையிலே. ஆட்டுக்கு உள்ள மரியாதை மனிதனுக்கு இல்ல இங்கு. கடனை அடைக்காம திரும்பி போனா ஊருல ஊதுவான் சங்கு. போதும் போதும் வெளிநாடு.